வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஆழ்மனம்தான் நம்மளுடைய வெற்றியின் கூட்டாளி. நமக்கு ஒரு காரியத்தை செய்ய போகிறதற்கு, ஒரு வேலையை செய்ய போகிறதுக்கு, ஒரு தொழிலை செய்ய போகிறதுக்கு, எதை செய்ய வேண்டும் நினைத்தாலும் அந்த காரியத்தை ஜெயிக்க போகிறது எதன் மூலம்னா நம்ம ஆழ்மனத்தினுடைய அளப்பரிய ஒரு சக்தி மூலம்தான் அதை நாம் ஜெயிக்க போகிறோம். அப்போது ஆழ்மனத்தை பயன்படுத்தி நம்ம ஜெயிக்க போகிறது நம்ம என்னென்னலாம் கிடைக்கும்னா ஆனந்தம், அமைதி, என்ன மகிழ்ச்சி, உடல் ஆரோக்கியம், சந்தோஷம், நம்மளால் சொல்ல முடியாத, பார்க்க முடியாத, நினைக்க முடியாத அவ்வளவு விஷயத்தையும் நம்ம ஆழ்மனம் மூலம் வெற்றி அடையலாம். உலகத்தில் லட்சக்கணக்கான வெற்றிகள் எதன் மூலம் அனுபவிக்கலாம், எதன் மூலம் நம்ம செயல்படுத்தலாம்னா நம்ம ஆழ்மனம் மூலம்தான் செயல்படுத்த முடியும். அப்பேற்பட்ட ஆழ்மனத்தை சரியாக பயன்படுத்தினால் நாம் என்ன வேணுமென்னாலும் செய்யலாம். இதை எல்லாரும் தெளிவாக நல்ல ஒரு திடகார்த்தமாக மட்டுமில்லை, இதை வந்து இந்த பதிவை எல்லாரும் ஒரு வைராக்கியமாக, ஒரு தன்னம்பிக்கையுடன், ஒரு மிகப்பெரிய வெறியோட இதை செயல்படுத்தணும். நான் சொல்கிறது புரியுதா? இந்த ஆழ்மனம் ஒவ்வொரு விதமான செயல்களை ஒவ்வொரு விதமாக பயன்படும். ஐயா, இப்போ இந்த ஆழ்மனத்தில் போகிறோம், சந்தோஷத்தை அனுபவிக்கலாம், மகிழ்ச்சி அனுபவிக்கலாம், ஆரோக்கியத்தை அனுபவிக்கலாம். நம்ம என்னென்ன வாழ்க்கையில் என்னென்னலாம் சாதிக்கலாமோ அவ்வளவு இந்த ஆழ்மனத்து மூலம் அனுபவிக்கலாம். அப்பேற்பட்ட ஆழ்மனம்தான் நம்முடைய கூட்டாளி. இப்போ அந்த ஆழ்மனத்தில் ஒரே ஒரு வேலை மட்டும் நம்ம செய்ய போகிறோம்னு வச்சுக்கிடுங்க, பணம் சம்பாதிக்க போகிறோம். ஆழ்மனத்தில் நான் சொல்லியிருக்கேன், லட்சக்கணக்கான வெற்றிகளை நம்ம அடையலாம், கோடிக்கணக்கான தொழில்கள் இருக்குது, லட்சக்கணக்கான வெற்றிகளை அடையலாம். அதில் இப்போ நம்ம ஒரு பணம் ஜெயிச்சிட்டோன்னு வச்சுக்கிடுங்க, பணம் சம்பாதிச்சிட்டோன்னு வச்சுக்கிடுங்க. அந்த பணம் கையில் இருக்குது. அந்த பணம் எந்தெந்த வழிகளில் எப்படி பயன்படுத்தணும்னு தெரியணும். அப்போது அந்த பணம், ஐயா இப்போ நம்ம காலையில் கொஞ்சம் பணம் வச்சுருக்குறோம். காலையில் உடனே பசிக்கும். பசிச்சா நம்ம என்ன செய்கிறோம்? அந்த பணத்தை கொண்டு போய் நேராக எங்கே போகிறோம்? ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறோம், ஒரு ஹோட்டல் போகிறோம். அங்கே போய் சாப்பிட்டு பசி ஆற்றிக்கிடுறோம். புரியுதா? அந்த பணம் இங்கே பசி ஆத்துறதுக்கு பயன்படுது. அதே பணம் இங்கேருந்து நம்ம வெளியூருக்கு போகிறோம். வெளியூருக்கு பஸ்ஸில் போகிறோம். அப்போ விருதுநகர்லேருந்து மதுரைக்கு பஸ்ஸில் போகிறோம்னா அந்த பஸ்ஸில் போகிறதுக்கு பஸ் டிக்கெட் எடுத்து மதுரைக்கு போகிறோம். அங்கே பஸ் டிக்கெட் எடுக்கிறதுக்கு அந்த பணம் பயன்படும். பசி ஆத்துறதுக்கு பயன்பட்டது, அங்கே பஸ் டிக்கெட் எடுக்கிறதுக்கு பயன்பட்டது. இங்கேருந்து விருதுநகர்லேருந்து சென்னைக்கு போகிறோன்னு வச்சுக்கிட்டோம், ட்ரெயினில் போகிறோன்னு வச்சுக்கிட்டோம். அப்போ அந்த பணம் ட்ரெயின் டிக்கெட் எடுக்கிறதுக்கு பயன்படும். என்ன அதே இது நமக்கு ஏதோ ஒரு காய்ச்சல் இருக்குது, என்ன ஒரு தலைவலி இருக்குது, உடனே எங்கே போகிறோம்? ஒரு மருத்துவரை தேடி போகிறோம். அப்போது அந்த மருத்துவரை தேடி போகும்போது அவரை பார்க்குறோம். பார்க்குறதுக்கு ஒரு ஃபீஸ், கன்சல்டிங் ஃபீஸுன்னு வைப்பாங்க. அந்த கன்சல்டிங் ஃபீஸை முதல்ல கட்டிடுறோம். மருத்துவரை பார்க்குறதுக்கு முன்னால் அந்த கன்சல்டிங் ஃபீஸ் கட்டிடுறோம். பிறகு அவரை பார்ப்போம், அவர் என்னென்னு கேட்பார். அவர் உடனே மருந்து எழுதி கொடுப்பார். அந்த மருந்தை போய் வாங்குகிறோம். அதுக்கு என்ன தேவைப்படுது? பணம் தேவைப்படுது. இதே பணம் மருத்துவரை பார்க்குறதுக்கு யோசனை பண்ணுறதுக்கு பணம் தேவைப்பட்டது. மருத்துவர் சொன்ன யோசனையில் அந்த மருந்தை வாங்கிறதுக்கு நமக்கு தேவைப்பட்டது. அதே பணம் ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு விதமாக பயன்படுது. நம்ம ஒரு கடையில் போய் ஒரு புஸ்தகம் வாங்க போகிறோம். ஏன்னா அங்கே பணம் புஸ்தகம் வாங்கிறதுக்கு பயன்படுது. நம்ம ஒரு குழந்தையை போய் ஸ்கூலில் சேர்க்க போகிறோம். அதே பணம் அந்த ஸ்கூலில் ஃபீஸ் கட்டுறதுக்கு பயன்படும். இன்னொரு குழந்தைய போய் ஒரு ஸ்விம்மிங் பூலில் உடற்பயிற்சிக்காக சேர்க்க போகிறோம். அங்கே என்ன பண்ணுதுன்னா அந்த ஸ்விம்மிங் பழகிறதுக்காக உடற்பயிற்சி அதிகமாக்கி தேக ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துறதுக்காக அந்த பணம் பயன்படும். இன்னொரு அதே பணம் நம்ம மெட்ராஸ்லேருந்து வெளிநாடு போக போகிறோன்னு வச்சுக்கிடுங்க. அப்போ ஏர் டிக்கெட் எடுக்கிறதுக்காக அந்த பணம் பயன்படும். இப்போ இந்தியாவிலேருந்து வெளிநாடுகளுக்கு போகணும்னா பாஸ்போர்ட் வாங்கணும். அந்த பாஸ்போர்ட் வாங்குறதுக்கு பாஸ்போர்ட் அலுவலகங்களுக்கு போய் அந்த பணத்தை கட்டி அந்த பாஸ்போர்ட் வாங்குறதுக்கு அங்கே பாஸ்போர்ட் வாங்குறதுக்கு அந்த பணம் பயன்படும். அதே நம்ம வெளிநாடுகளுக்கு போகணும்னா வெளிநாட்டுக்கு போகும்போது அந்த நாட்டுக்குரிய அனுமதி வேணும், வீசா வேணும். அந்த விசா வாங்குறதுக்கு அந்த நாட்டு எம்பாசியில் போய் பணத்தை கட்டுறதுக்கு அந்த விசா வாங்குறதுக்கு பயன்படுது. ஒரு ஆளுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டது, ஒரு நாள் ஒரு ஆளுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டது. அந்த மனநிலை சம்பந்தப்பட்ட மருத்துவத்துறைக்கு போகிறோம், ஒரு ஆளை பார்க்க போகிறோம். அங்கே பணம் கட்டி அவருக்கு பரிசோதனை பண்ண போகிறோம்.
ஒரே குழந்தை, சின்ன குழந்தை, அதுக்கு ஏதோ சொல்ல முடியாத ஒரு துயரம் இருக்குது. என்ன மனசில் அது எந்த குறையும் கிடையாது, உடல் ரீதியான குறைகளும் இருக்குது. இல்லை அதுக்கு என்ன செய்யணும்? அங்கே ஒரு மனநல மருத்துவர்கிட்ட போகிறோம். அப்போது இந்த பணம் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமாக பயன்படுத்துது. பணம், இந்த பணத்தை நம்ம எதை வச்சு சம்பாதிக்கிறோம்? ஆழ்மனம் மூலம் சம்பாதிக்கிறோம். அந்த ஆழ்மனம் மூலம்தான் நம்ம வெற்றி அடைய போகிறோம். அந்த வெற்றி அடைஞ்சு இந்த பணத்தை மட்டும் நம்ம சம்பாதிச்சோம்னா அந்த பணம் ஒவ்வொரு வேலையிலையும் ஒவ்வொரு விதமாக பயன்படுது. ஒரு பெரிய தொழிற்சாலை வைக்க போகிறோன்னு வச்சுக்கிடுங்க. அந்த தொழிற்சாலை வைக்கிறதுக்கு தேவையான தளவாட ஜாமான்கள் வைக்கணும், கட்டடம் கட்டணும், மிஷின் வாங்கணும், செய்யணும், ஏகப்பட்ட வேலை இருக்குது, எத்தனையோ கோடிக்கணக்கான ரூபாய் ஆகும். அங்கே அந்த தொழிற்சாலை அமைக்கிறது மூலம் எத்தனையோ ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்கலாம். அப்போ இந்த பணம் தான் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இதே பணம் என்னென்ன வேலை செய்யுங்கிறது அந்த நம்ம ஆழ்மனம் எப்படி எப்படியெல்லாம் அதுக்கு பயன்பட போகுதோ அதை பொறுத்து தான் அந்த வேலைகள் நடக்கும். இதே பணம் பாருங்கய்யா, இந்தியாவில் ரூபாங்கிறோம், அமெரிக்காவில் டாலருங்கிறோம், சிங்கப்பூரில் டாலருங்கிறோம், மலேசியாவில் ரிங்கிட்டுங்கிறோம், என்ன லண்டனில் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தில் பவுண்டுங்கிறோம், என்ன சுவிட்சர்லாண்டில் வந்து ஃப்ராங்க்ங்கிறோம், துபாயில் வந்து தினாருங்கிறோம், சவுதி அரேபியாவில் ரியல்ங்கிறோம். இந்தந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு வேல்யூ கொடுத்துருக்காங்க அந்த பணம். அந்த பணத்தை தான் நம்ம சம்பாதிக்கிறதுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் போய் நம்ம முயற்சி பண்ணி எப்படி சம்பாதிக்கலாம், என்ன ஏதுன்னு பார்க்கறதுக்கு தான் நம்மளுடைய ஆழ்மனத்தை பயன்படுத்துகிறோம். அப்பேற்பட்ட ஆழ்மனம் நம்மளுடைய வெற்றி கூட்டாளி. அந்த வெற்றி கூட்டாளி ஆகிறதுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும், என்னென்ன முறைகள் இருக்கணும், எத்தனை ஸ்டெப் இருக்குது. அந்த வெற்றி ஆழ்மனம் தான் நம்மளுடைய வெற்றியினுடைய கூட்டாளி. அந்த வெற்றி கூட்டாளி ஆகி அது மூலம் நம்ம எப்படி பணம் சம்பாதிக்க போகிறோம், பணம் சம்பாதிக்கலாம், சந்தோஷம் சம்பாதிக்கலாம், என்னென்னமோ பேரானந்தம் சம்பாதிக்கலாம், என்னென்னமோ அந்த வெற்றி கூட்டாளி ஆழ்மனத்தை வச்சு ஒவ்வொரு வெற்றியையும் ஒவ்வொரு மாதிரி நம்ம சம்பாதிக்கலாம். அந்த வெற்றி அடைவதற்கு நான் பணத்தை வச்சு வெற்றி அடைஞ்சு என்னென்ன செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். என்ன வெற்றிகள் ஆனாலும் ஆழ்மனம் மூலம் நம்ம அனுபவிக்கலாம். அந்த வெற்றி அடைவதற்கு என்னென்ன முறைகள் இருக்குது, என்னென்ன ஸ்டெப்புகள் இருக்குது, என்னென்ன படிகள் இருக்குது அங்கிற முதல்ல பார்ப்போம். முதல் படி, ஆழ்மனத்தை நாம் வெற்றி கூட்டாளி ஆக்கி அதன் மூலம் வெற்றி அடைவதற்கு முதல் படி. ஐயா, உலகத்தில் எத்தனையோ தொழில்கள் இருக்குது, எத்தனையோ செயல்கள் இருக்குது. அதில் நீங்கள் எதை தேர்ந்தெடுத்தால் ஆனந்தம், மகிழ்ச்சி, சந்தோஷம், பணவரவு, என்ன இந்த மாதிரி எதை செய்தால் நீங்கள் ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீர்களோ அதை மட்டும் தேர்ந்தெடுக்கணும். எந்த தொழிலை நீங்கள் செய்தால் ஆனந்தமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், ரொம்ப பயன்படும், அது நமக்கு ரொம்ப வேண்டிய தொழில். அந்த தொழிலை செலக்ட் பண்ணி எதை செய்ய முடியுமோ அதை செலக்ட் பண்ணி நீங்கள் செயல்படுத்தணும். அப்படி செயல்படுத்தினது மூலம் உலகத்தில் எல்லோரும் இவர் கெட்டிக்காரரு, அவ்வளோ பெரிய கெட்டிக்காரரு, இவ்வளோ பெரிய கெட்டிக்காரருனாலும் நீங்கள் உண்மையான வெற்றி அடைந்ததுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. நீங்கள் ஒரு விவசாயம் செய்ய போகிறீங்க, உங்ககிட்ட ஒரு நூறு ஏக்கர் நிலம் இருக்குது, வத்தாத தண்ணி இருக்குது, நல்ல நிலம், ஃபெர்டைல் நிலம் இருக்குது, நிறைய வசதி இருக்குது, நிறைய சொத்து இருக்குது, நிறைய பணம் இருக்குது. அதனால் நம்ம விவசாயத்தை செஞ்சு ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி ஒரு விவசாய கல்லூரியில் போய் ஒரு பட்டம் வாங்கி மாட்டிட்டீங்க. அந்த பட்டத்தை மட்டும் வாங்கி, ஏய் நான் ஒரு அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் அங்கிற ஒரு நாலு வருஷம் வாங்கி படிப்பு மாட்டி வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கிடுவோம். இந்த படிப்பு, இந்த சர்டிஃபிகேட் உங்களுக்கு எந்த வழியிலையும் பிரயோஜனப்படாது. தெளிவாக வச்சுக்கிடுங்க. அதுக்கடுத்தது ஒரு நாலு அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்ஸு, பத்து ஃபீல்டு மேனு, அப்புறம் இன்னொரு நூறு ஒர்க்கரு, இவங்களெல்லாம் வச்சு அந்த வேலையை செஞ்சு ஜெயிச்சிட்டோன்னு வச்சுக்கிடுங்க. அப்போவும் அது உண்மையான வெற்றி ஆகாது. அந்த துறையில், விவசாய துறையில் நீங்கள் படித்திருந்தாலும் உங்களுக்கு தேவையான அனுபவங்கள் இருக்கணும். தேவையான அனுபவங்கள் இருக்கணும். விவசாயம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் பார்த்த முறை வேற, இப்போ பார்க்கக்கூடிய முறை வேறு. அறுபது வருஷம் நூறு வருஷத்துக்கு முன்னாலேலாம் வெறும் ஆட்களை வச்சு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நடுறது, செய்கிறது, களை எடுக்கிறது, உழுகிறது, வண்டி மாடுகளை வச்சு உழுதுகிட்டு எவ்வளோ பெரிய விவசாயம் இருந்தாலும் அப்படித்தான் இருந்தது. இன்றைக்கு விவசாயம் கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு, பூரா இயந்திரமயமாயிடுச்சு. விதை நட்டுறதுக்கு மிஷினு, களை எடுக்கிறதுக்கு மிஷினு, என்ன அதுக்கு மருந்து தெளிக்கிறதுக்கு மிஷினு, அதை அறுவடைக்கு மிஷினு, அதை வீட்டில் கொண்டாந்து சேர்க்கிறதுக்கு மிஷின், இந்த மாதிரி ஒவ்வொரு துறைக்கும் அதுக்கு தேவையான இயந்திரங்கள் வந்து விட்டது. என்ன நம்ம வெறும் சர்டிஃபிகேட் மட்டும் போர்டில் வாங்கி மாட்டி வச்சுருந்தா பரவாயில்ல. அப்போது நமக்கு தகுந்த அனுபவம் வேணும், அதில் உண்மையான ஈடுபாடு இருந்தால்தான் அந்த தொழிலை நீங்கள் ஜெயிக்க முடியும். நம்முடைய ஆழ்மனம்தான் நம்மளுடைய உண்மையான கூட்டாளி.
மீண்டும் இதை விட நல்ல பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.